தாலிஸ், இந்த முறையும் ஸ்போர்ட்ஸ்ல நீ தான் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
இந்தா, ஆல் the best.
தேங்க்யூமா.
அதோ உன் ஃப்ரெண்டு வந்துட்டான் போல இருக்கு, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு.
ஹாய் ஆண்டி, டாலிஸ் ரெடி ஆயிட்டானா?
வா ஷாம், தாலிஸ் ரெடி ஆயிட்டான்.
சரி ஆண்டி, ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் முடிஞ்ச உடனே கால் பண்ணுவாங்க, அப்ப வந்து நீங்க டாலிஸ் கூட்டிட்டு போலாம்.
சரிப்பா, தாலிஷ நீயும் நல்லா வின் பண்ணிட்டு வாங்க, ஓகேயா? சரி, போயிட்டு வாங்க. அட, யார் இது? ஷாம், நீயா?
ஆண்டி, டாலிஸ் ரெடி ஆயிட்டானா?
என்ன ஷாம் சொல்ற? நீ இப்பதானே வந்து கூட்டிட்டு போன.
என்ன ஆண்டி சொல்றீங்க? நான் கூட்டிட்டு போனேனா? நான் இப்பதானே ஆண்டி வரேன்.
என்னது, நீ கூட்டிட்டு போலியா? அப்ப யார் கூட்டிட்டு போயிருப்பா?
ஆண்டி, உங்களை ஏமாத்தி யாரோ டாலிஸ் கிட்னாப் பண்ணிட்டாங்க போல. சீக்கிரம் போய் அவனை தேடுங்க. நான் சீக்கிரம் போய் ஸ்கூல்லயே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
அன்பு மகனே, எங்க இருக்க மகனே? அன்பு மகனே, எங்க இருக்க? ஐயோ அன்பு மகனே, நீ எங்க இருக்க? இந்த ராத்திரில எங்க வந்து நான் தேடுவேன்? அன்பு மகனே.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க யாருமே இல்லையா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, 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 எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, அம்மா.
டேய் குட்டி பையா, அழுடா நல்லா அழு, கத்துடா நல்லா கத்து, உன்னை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க.
ஏ கிராணி, உனக்கு அம்மா பத்தி தெரியாது. அவங்க கண்டிப்பா என்ன காப்பாத்த வருவாங்க.
ஏ குட்டி பையா, உங்க அம்மா சாதாரண மனுஷி தானே, உங்க அம்மாவால இங்க வர முடியாது. இது என்னோட கோட்டை, என் கோட்டைக்குள்ள யாராலையும் என் அனுமதி இல்லாத வரவே முடியாது.
ஏ ரத்த காட்டேரி, எங்க அம்மா என்ன கண்டிப்பா காப்பாத்த வருவாங்க.
ம், அதையும் பாத்துடலாம்.
ம். ஐயோ, எங்கேயும் என் பையனை காணோம். ஏ ரத்த காட்டேரி, நிறுத்து. ஏ ரத்த காட்டேரி, என் பையனை விட்டுரு, நாங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போயிடுறோம்.
நீ எப்படி என் கோட்டைக்குள்ள வந்த? உன் பையனை தான் நான் கடத்தினேன், இலவச இனிப்பா நீயும் வந்துட்டியா? பரவாயில்ல, இன்னைக்கு எனக்கு ரெண்டு வேட்டை. இது வரைக்கும் இந்த கோட்டைக்குள்ள வந்தவங்க யாரும் திரும்பி போனதில்ல, நீங்களும் போக போறதில்ல.
அதை மட்டும் நீ கனவுலயே நினைக்காத. இங்க வர தெரிஞ்ச எனக்கு திரும்பி போகவும் தெரியும்.
ஆமா, என்னோட பயங்கரமான கோட்டைக்குள்ள நீ எப்படி வந்த? முதல்ல அத சொல்லு.
<laughs> நான் இங்க எப்படி வந்தேன்னு தெரியுமா? உள்ளதை உள்ளபடி காட்டும் மாய கண்ணாடியே, என் அன்பு மகனை யார் கடத்தி வச்சிருக்கா காட்டு. என் அன்பு மகனே, நான் ஒண்ணும் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண மனுஷி கிடையாது.
<laughs> நான் மோசமான கிராணி. வா, நீயா நானான்னு பாத்துருவோம்.
ஹை, எங்க அம்மா வந்துட்டாங்க. ரத்த காட்டேரி, நான் தான் சொன்னேன்ல எங்க அம்மா வருவாங்கன்னு, பாத்தியா?
ஐயோ, இது மோசமான கிராணியாச்சே. கிராணி, உன் பையன்னு தெரியாம தூக்கிட்டு வந்துட்டேன். என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. நான் மறுபடியும் வருவேன்.
உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யார்?